சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கீழத்தெரு பகுதியில் அமைந்துள்ள செட்டியார்குளம் கரையில் மிக பிரம்மாண்டமாய் வளர்ந்துள்ள நூற்றாண்டு பழமையான அரச மரத்திற்கும் வேம்பு மரத்திற்கும் இன்று திருமணம் நடைபெற்றது. மதுரையில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் பிரபல்யமாக நடந்து வரும் வேளையில் மதுரைக்கு சென்று அம்மையும் அப்பனையும் சந்திக்க முடியாத தரிசிக்க முடியாத மக்களுக்காக சிங்கம்புணரி மக்கள் தங்கள் பகுதியில் அம்மையும் அப்பனுமாக வாழ்ந்து வரும் வேம்பு அரச மரங்களுக்கு புது புடவைகள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் தாலி கட்டி மாலை மாற்றி சிறப்பு திருமணம் செய்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கி சிறப்பித்தனர். இந்த திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் பொழுது கருட பகவான் வானில் வட்டமிட்டு தன்னுடைய ஆசிகளை இந்த அதிசய தெய்வ மரங்களுக்கு வழங்கியது சிறப்பு பெற்றதாகும்.
ஓம் நம சிவாயா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
ராமநாதன் எப்போ?
சரிண்ணா. பேசு பேசு.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாலுகா சிங்கம்புணரியில் அமைந்துள்ள கீழத்தெருவில் செட்டியார்குள கரையில் அமைந்திருக்கும் இந்த ராஜ விநாயகர் ஆலயமானது சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்னதாக அரசு வேம்பினடியே நிறுவப்பட்டிருக்கிறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது. அது இவருடைய பலன் என்னன்னா, காணாமல் போனதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு, குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வரம் கொடுப்பாரு, திருமண தடை நீக்கி நல்ல கல்யாண வரன் அமைய அருள் புரிவார். இதுதான் அவருக்கு உள்ள ஒரு முக்கியமான வரம் அவர் கொடுக்கிறவர். இது அன்றன்று நாங்க வந்து அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ராஜ விநாயகரின் திருக்குட நன்னீராட்டு விழாவை வருடா வருடம் நாங்கள் அதை கொண்டாடும் விதமாக வருடாபிஷமாக கருதி இது பின்னாடி இருக்க இந்த திருக்கல்யாணம் பண்ற அரசு வேம்புக்கு திருக்கல்யாணம் செய்து அன்னதானம் செய்யப்படுகிறது. இது எல்லாருடைய பங்களிப்பும் இதுல இருக்கு. அது பணமாகவோ இல்லை அவருடைய உழைப்பாகவோ அவர் எல்லாருடைய பங்களிப்போட இதை நாங்கள் இனிதே நடைபெற்று வருகிறது.
இதனால என்ன பலன்கள் உங்க பக்தர்களுக்கு?